பிரமாணிக்கத்தின் ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கை நிறைந்த மனிதர்களாய் வாழும் பொருட்டு நல்ல நல்ல உறவுகளை, தோழமை நெஞ்சங்களை தருவதோடு அல்லாமல் உமது அருளாசீரால் எங்களை தொடர்ந்து நிரப்பி வழிநடத்துகிறீரே, அதற்காக உமக்கு கோடி நன்றி கூறுகின்றோம். நம்பிக்கையின் நற்கதிரான ஆண்டவரே, இந்த இறைவேண்டல் கணத்திலே சந்தேக புத்தியுள்ள மனிதர்களை உமது ஆற்றல் மிகுந்த கரங்களில் தந்து அவர்களின் மனமாற்றத்திற்காக ஜெபிக்கின்றோம். பரஸ்பர நம்பிக்கை என்ற அஸ்திவாரத்தின் மேல்தான் உறவுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதே நம்பிக்கையில்தான் மனித உலகம் இன்னும் உய்விக்கப்படுகிறது என்பதை யாம் அறிவோம். அந்த வகையில் சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு என்பார்கள். சந்தேக புத்தி என்ற இந்த மனநோயால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்களால் இன்று எத்தனையோ குடும்பங்கள், தம்பதியினர் தங்கள் வாழ்வில் சொல்லொன்னா துயரம் அனுபவித்துக் கொண்டிருப்பதை காண்கின்றோம். நம்பிக்கையின் நாயகரே, இவ்வகை மனிதர்கள் தம் குறைகளை உணர்ந்து உடனடியாக உளநல ஆலோசனைகள் மற்றும் தொடர் மருத்துவ உதவியை பெற்றுக்கொண்டு விரைவில் குணமடைய சக மனிதர்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளையும் நீரே ஆசீர்வதியும். இவ்வாறு இந்நோயிலிருந்து விடுபட்டவர்களாக தம் இல்லங்களில் இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்க வழிவகை செய்வீராக. எங்கள் வாழ்வை வளப்படுத்தும் அன்பு தகப்பனே, ஆமேன்.